அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது பழங்கால வந்து ஒரு ரகசியம். இந்த பழங்கால ரகசியம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு ஏழு நட்சத்திரங்களும் கிழமைகளும் கூடி வருவது கர்ம நட்சத்திரம் தான். ஏழு நட்சத்திரங்களும் ஏழு கிழமைகளும் கூடக்கூடாதுன்ட்டான். கூடுனவங்க வாழ்க்கையில வந்து என்ன சொன்னா பெரிய பெரிய கஷ்டங்களை அனுபவித்து, பெரிய பெரிய சங்கடங்களை அனுபவித்து இவர்கள் வாழ்க்கையில் வந்து சித்திரவதைப்பட்டிருப்பார். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப ஒரு மனிதன் பரணி நட்சத்திர பரணி நட்சத்திரம் அன்று ஞாயிற்றுக்கிழமை ஓடிக்கொண்டிருக்கும் போது பிறந்து விட்டால் அவன் பயங்கரமான கஷ்டத்தை அடைவான் அடைவான். பரணி ஞாயிறு பரணிக்காக இது மட்டும்தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கோம். வேற ஏதாவது தெரியுமா? ஈஸியா தெரியறது ஞாயிறு பரணிக்கு ஆகாது. ஆனா மற்ற ஆறு தான் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமா? தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா இப்ப இருக்கிற மக்களுக்கு அது தெரியாது. இது பழமை. சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் திங்கட்கிழமைக்கு ஆகாது. சித்திரை திங்கள் ஆகாது. அதற்கடுத்து செவ்வாய்க்கிழமையும் உத்திராட நட்சத்திரமும் ஆகாது. புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரமும் ஆகாது. நான் புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்திருப்பேன் பிறந்திருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் இந்த அளவுக்கு உயர வருவதற்கு நான் என்ன நடைமுறைப்படுத்தியிருப்பேன், பேலன்ஸ், என்னுடைய பாலிய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ரணகலமாக இருந்தது, ரணகலமாக தான் இருந்தது. ஏன்னா புதன் அவிட்டத்திற்காக. அப்போ புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சு. என்ன பண்றது? சரி, ஒரு சாயந்தரமா பிறந்திருந்தாலும் ஒரு கிழமை தோஷம் இல்லையம்மா, காலையில பிறந்தாச்சு. அப்போ வந்து என்ன சொல்றான்னா, அப்ப இன்றும் அதோடைய தாக்கம் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரமும் வியாழக்கிழமையோடு பிறக்கக்கூடாது. கேட்டை நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் பிறக்கக்கூடாது. பூராட நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் பிறக்கக்கூடாது. அதற்கடுத்து ரேவதி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் பிறக்கக்கூடாது. ரேவதி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் பிறக்கக்கூடாது. இப்படி பிறந்து விட்டால் இவர்கள் வந்து பயங்கரமான கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும், ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சோன்னு இன்னொரு பிரச்சனை வந்து நிற்கும். அதை சால்வேஷன் பண்ணோன்னு அடுத்து வந்து நிற்க ஒரு நாலு நாளைக்கு நிம்மதி. இன்றும் இதை வந்து நான்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆனால் வந்து அது பழகி போச்சு. பழகி போன வந்து என்ன செய்ய முடியும்? சாக்கடை அள்ளுறவனுக்கு போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து அது முத முதல்ல அள்ளும் போது நாத்தமா இருந்தது. அதுக்கு பிறகு என்ன சொல்றான்னா அவன் பாட்டுக்கு மாஸ்க் போடாம காலையில அள்ளிக்கிட்டு இருப்பான்.
அவன் தான் ரொம்ப நாளைக்கு நூறு வயசு வரைக்கும் இருக்கான், நம்ம இல்லை. அப்ப இதுக்கு ஏதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் தீர்வு சொல்லியிருக்கா? சரி, இப்படி வந்து பிறக்கிறது வந்து என்ன சொன்னான்னா பெரிய கர்ம பலனை அனுபவிக்க பிறந்தவங்க அப்படின்னாலும் அது ஒரு விதம்தான். அதே சமயத்தில் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க, ஆனா பரணி நட்சத்திரத்துல பிறக்கல. ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க, ஆனா பரணி நட்சத்திரத்துல போய் சந்திரன் இல்லை. அதே சமயத்துல திங்கக்கிழமை பிறந்திருக்கீங்க, சித்திரை நட்சத்திரத்துல சந்திரன் இல்லை. செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க, உத்திராட நட்சத்திரத்துல சந்திரன் இல்லை. புதன்கிழமை பிறந்திருக்கீங்க, அவிட்ட நட்சத்திரத்துல எதுவும் இல்லை, சந்திரன் இல்லை. வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்க, கேட்ட நட்சத்திரத்துல சந்திரன் இல்லை. வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்க, பூராட நட்சத்திரத்துல இல்லை. சனிக்கிழமை பிறந்திருக்கீங்க, ரேவதி நட்சத்திரத்துல எதுவும் இல்லை. இது வந்து என்ன சொன்னா கிழமையும் சந்திரனும் சந்திரனுக்கு தான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஒருவர் பிறந்தால் பரணி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கக்கூடாது. புரிஞ்சதா? ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க ஏன், ஆனா நீங்க பரணி நட்சத்திரத்துல தான் பிறக்கல. ஆனா பரணி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகத்தால் வாழ்நாள் ஃபுல்லா உனக்கு அடி நச்சு நச்சு நச்சுன்னு விழும். ஏன்னா இது யாருக்கும் தெரியாது. தெரியாம போட்டுட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு இருப்பாங்க. தெரிஞ்சுக்கிடு, இதற்கு தீர்வு சொல்லிடலாம். திங்கக்கிழமை பிறந்திருப்பீங்க, ஆனால் சித்திரை நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. இருந்தால் அதோடைய பாதிப்புகளை அனுபவிப்பீர்கள். பரிசித்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க. ஏன்னா கிழமை என்பது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த கிழமையை வந்து என்ன சொன்னா எல்லாரும் மதிக்க கத்துக்கிடுங்க. அப்ப செவ்வாய்க்கிழமை பிறந்து உத்திராட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த தோஷத்தை வந்து என்ன சொன்னா கிழமை என்ன கிழமை அப்படின்னு வரும்போது அந்த உத்திராட நட்சத்திரத்துல கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தால் பாதிப்பு உண்டு. புதன்கிழமை பிறந்திருக்கீங்க, ஆனா அவிட்ட நட்சத்திரத்துல போய் பிறக்கல. ஆனா அவிட்டத்துல ஒரு கிரகம் இருந்தா என்ன செய்யும்? டச்சபிலிட்டி வந்துடும். அந்த இன்ஸ்பிரேஷன் ஆஃப் வியூகத்தை வந்து உங்களை கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்திடும். அதற்கடுத்து வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்க, ஆனால் கேட்டையில சந்திரன் மட்டும் இல்லை, மற்ற கிரகம் இருந்தது, அந்த கிரகத்தால் பாதிப்பு உண்டு. அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்க, பூராடத்துல சந்திரன் மட்டும்தான் இல்லை, ஆனால் வேறு கிரகம் இருந்தா பாதிப்பு உண்டு. அதற்கடுத்து சனிக்கிழமை பிறந்திருக்கிறீர்கள். சனிக்கிழமை பிறக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் கஷ்டம்தான். ஆனால் ரேவதி நட்சத்திரத்துல வந்து கிரகம் இருந்தா அந்த கிரகத்தால் வந்து உங்களுக்கு பாதிப்பு உண்டு. நம்ம இப்படி எடுக்கணும். அப்ப எடுத்தீங்கன்னா தான் ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து நமக்கு தெரியும்.
அப்ப நம்ம இது இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டான். தீர்வு வந்து முதல் பிரச்சனைக்கு தீர்வு ஞாயிறு பரணிக்காகாது, திங்கள் சித்திரைக்காகாது, செவ்வாய் உத்திராடத்துக்காகாது, புதன் அவிட்டத்திற்காகாது, வியாழன் கேட்டைக்காகாது, வெள்ளி பூராடத்திற்காகாது, சனி ரேவதிக்காகாது. அப்ப இப்ப ஒரு பரணி நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் பிறந்துட்டார். அவருடைய வாழ்க்கையில என்ன செய்யறது? அவர் வந்து மேல் மேன்மைக்கு வரணும்னா இந்த பரணி நட்சத்திரத்திற்குண்டான சுக்கிர திசை வந்து எத்தனை வருடங்கள் இருக்கிறது, கர்ப்பச்சல் போக எத்தனை வருடங்கள் இருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன சொல்றான்னா, இப்போ ஒரு பதினாறு வருஷம் இருபது வருஷ திசையில் நாலு வருஷம் தான் முடிக்கும், பதினாறு வருஷம்னா தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நீங்க என்ன என்ன செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த கிழமையை தான் பிடிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கும் துர்க்கைக்கும் பதினாறு பதினாறு நாள் தொடர்ச்சியாக விளக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு பதினாறு இல்லைன்னா பதினாறு வாரங்கள் என்பது ஒரு பெரிய விஷயம். அதனால என்ன சொல்றான்னா பதினாறு நாள் ஞாயிற்றுக்கிழமையை ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமையில சுக்கிரனுக்கு ஒரு விளக்கு போடணும், துர்க்கைக்கு ஒரு விளக்கு போடணும். போட்டுட்டு மாசா மாசம் அல்லது வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு விளக்கு போட்டுவாங்க. கண்டிப்பாக தலைகீழா மாறிடும். அதற்கடுத்து திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம். அப்போ வந்து என்ன சொல்றான்னா வந்து செவ்வாயோடைய திசை எவ்வளவு இருக்குன்னு பார்த்து பேலன்ஸ் பேலன்ஸ் இந்த மிச்சம்லாம் ஏழு மாசம் அஞ்சு மாசம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது, ஒன்லி திசை. சரி, ஏழு மாசம் இருக்குதுன்னா ஏழு நாள் அந்த கொசுரை விட்டுருங்க, கொசுரை விட்டுருங்க. அப்ப செவ்வாய் திசை எத்தனை வருடம் இருக்கிறது என்று பார்த்து திங்கட்கிழமை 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 சூரியன் பிளஸ் சந்திரனுக்கு நவகிரகத்தில் இருக்கின்ற சூரியன் பிளஸ் சந்திரனுக்கு விளக்கு போடணும். அப்ப என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்லலாம்னா நீங்க என்ன செய்யணும்னா சிவன் கோவிலில் இருக்கின்ற சித்திரை நட்சத்திரமும் திங்கட்கிழமையில் போய் பிறந்தவர்கள் சிவன் கோவிலில் இருக்கின்ற சிவனுக்கு ஒரு விளக்கு போட்டு சந்திரனுக்கு ஒரு விளக்கு போடணும். பக்கத்துல இருக்கிற சூரியனுக்கு ஒரு விளக்கு போட்டதுனால தப்பு கிடையாது. இதை உங்களுடைய பேலன்ஸ் ஆஃப் யுகம் மாதமாக இருந்தால் ஒரு முப்பது நாள் இருந்ததுன்னா முப்பது நாள் தொடர்ச்சியா போட்டு தான் ஆகணும்.
வருடமாக இருந்தால் எத்தனை வருடமாக இருக்கிறதோ அதை வந்து என்ன சொன்னா நாளா கொண்டு வந்துக்கிடுங்க. கிழமைன்னா கொடுமை, கிழமை அதாவது வந்து முப்பது நாளுங்கும் போது கொடுமை தான் போடணும். போட்டு வரும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்து தீரும். அப்ப அதற்கு பிறகு வந்து என்ன சொல்றான்னா, நீங்க என்ன செய்யணும்னா திங்கக்கிழமை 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 சிவனுக்கும் சந்திரனுக்கும் போட்டு வர வர உங்க கஷ்டம் குறைஞ்சிரும். இப்போ உத்திராட நட்சத்திரத்திலையும் செவ்வாய்க்கிழமையிலுமே பிறந்திருக்கீங்க. சூரிய தசை எத்தனை வருஷம் இருக்குது? அப்போ சூரிய தசை என்ன சொல்றாங்க, எத்தனை வருஷம் இருக்குன்னு பார்த்து அத்தனை நாட்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுட்டு நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு ஒரு தீபம் போட்டு வரணும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக இப்படி வச்சுக்கிடுங்க. வாரா வாரம் வாரா வாரம் நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சுக்கிரனுக்கும் துர்க்கைக்கும் விளக்கு போட்டணும். அதே சமயத்தில் என்ன செய்ய, சித்திரையும் திங்கக்கிழமையும் பிறந்தவங்க என்ன செய்யறான்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை தி திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயிலில் ஒரு தீபமும் சந்திரனுக்கு அங்க இருக்கிற சந்திரனுக்கு ஒரு தீபம் போட்டணும். சூரியனும் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கும் நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ஒரு விளக்கு போட்டணும். இது ரெகுலரா போட்டு வந்தாச்சுன்னா அந்த காலங்காலமா வாரம் வாரம் போட்டு வர போட்டு வர பிரச்சனைகள் வந்து நமக்கு தீர்ந்துரும். அதுக்கடுத்து அவிட்ட நட்சத்திரம் புதன்கிழமையோடு சேர்ந்து பிறந்தவர்கள் சிவன் கோவிலில் உள்ள சிவன் கோவிலில் உள்ள அம்பிகைக்கும் நவகிரக புதனுக்கும் ஒரு விளக்கு போடணும். சிவன் கோயிலில் இருக்கிற அம்பிகைக்கு வந்து ஒரு தீபம் போடணும். அம்பாள் இருப்பா, அவளுக்கு ஒரு தீபம் போடணும். நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு தேவைப்படும் போ போடணும். இது நான் ஷார்ட்கட்டான வழி சொல்றேன். ஏன்னா நீங்க இந்த திசை இருப்பெல்லாம் பார்த்து அதுல போய் சங்கடப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். அதற்கடுத்து வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்கள் மன்மதன் மன்மதன் என்று சொல்லக்கூடியவனுடைய படத்தை வாங்கி வச்சுக்கிட்டு, ஏன்னா கோவில் எல்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் இருக்கும். இதுல நெட்டில் எடுங்க, நெட்டில் எடுத்தீங்கன்னா மன்மதன் அப்படின்னு போட்டா வந்துடும். அதை வந்து என்ன சொல்றான்னா ஒரு ஏ ஃபோர் சைஸ்லயோ அதுக்கு அடுத்த சைஸ்லயோ எடுத்துட்டு வீட்டில் வந்து என்ன சார் வியாழக்கிழமை ஒரு தீபம் போட்டு நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டு வந்துருங்க. கண்டிப்பாக இந்த கஷ்டம் வந்து குறையும். அதற்கடுத்து பூராட நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையில் போய் பிறந்தவர்கள் சக்கரத்தாழ்வார் படம், சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு தீபம் போட்டு சுக்கிரனுக்கு ஒரு விளக்கு போடும். சக்கரத்தாழ்வார் கோயிலில் ரொம்ப டிஸ்டன்ஸுங்க நம்ம உள்ளூருக்குள்ள இருக்கார். அப்போ சக்கரத்தாழ்வார் படத்தை ஒன்று ரெடி பண்ணுங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு தீபம் போடுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு தீபம் போட்டுட்டு அப்படியே கோயிலில் போய் நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ரேவதி நட்சத்திரத்தில் சனிக்கிழமையில போய் பிறந்தவங்க நீங்க என்ன செய்யுங்க, திசை இருப்பெல்லாம் கணிச்சிட்டு இருக்க வேண்டாம். நீங்க என்ன செய்யணும்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக சனி பகவானுக்கு மட்டும் விளக்கு போட்டா போதும். ஏன்னா சனிக்கு வந்து ரொம்ப ஈஸியா கொடுத்துருக்கோம். அப்பங்கும்போது இப்படி போடணும். சரி, இதை செஞ்சாச்சு. அதற்கு அடுத்து நீங்க என்ன செய்யணும்னா இப்போ ஒரு கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம இந்த கிழமைகளில் பிறந்திருப்போம். அந்த கிழமைக்கு ஆகாத நட்சத்திரம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமைக்கு பரணி ஆகாது, திங்கக்கிழமைக்கு செவ்வாய் ஆகாது, செவ்வாய்க்கிழமைக்கு சூரியன் ஆகாது, புதன்கிழமைக்கு அவிட்டம் ஆகாது, வியாழக்கிழமைக்கு கேட்டை ஆகாது, வெள்ளிக்கிழமைக்கு பூராடம் ஆகாது, சனிக்கிழமைக்கு ரேவதி ஆகாது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, இந்த கிழமைகள் வருது இல்லையா, இந்த கிழமைகளை கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிடணும். அந்த கரெக்ட் கிழமைகளில் உங்களுக்கு இந்த நட்சத்திரங்களில் எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கு, எந்த கிரகம் உட்கார்ந்துருக்குது. இப்ப இந்த கிழமைகளை வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம இப்ப நான் புதன்கிழமை பிறந்திருக்கேன், அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, அவிட்ட நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம்னா என்ன சொன்னா, நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு வந்து நம்ம விளக்கு போடுறோம். அதே மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்து பரணி நட்சத்திரத்துல சந்திரன் இல்லை, ஆனால் வேற கிரகம் இருந்தால் அந்த கிரகம் பாதிக்கும். அப்ப ஞாயிற்றுக்கிழமை அந்த பரணி நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவர்கள் அந்த பரணி நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகத்திற்குண்டான யாரு நவகிரகத்தில் இருக்கிறவருக்கு விளக்கு போட்டுரும். கிழமை முக்கியம். அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறது எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு விளக்கு போடணும். இப்படி போட்டீங்கன்னா அந்த கிரகத்தால் வருகின்ற பாதிப்புகள் கண்டிப்பா வராது. இதெல்லாம் ரொம்ப நுணுக்கம். என் முன்னோர்கள் வந்து என்ன சொன்னா ஒரு ஷார்ட்கட்டான ஒரு வழி சொல்லியிருப்பாங்க. நமக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு கிழமையில பிறந்துட்டோம், அந்த கிழமைக்கு ஆகாத நட்சத்திரம் ஏழு நட்சத்திரம் தெரிஞ்சு போச்சு. கிழமைக்கு ஆகாத நட்சத்திரம் ஏழு நட்சத்திரம். அந்த ஏழு நட்சத்திரத்துல ஏதாவது நமக்கு வந்து என்ன சொல்றாங்க, நம்ம பிறந்த கிழமைக்கு ஆகாத நட்சத்திரத்துல போய் ஏதாவது ஒரு கிரகம் உட்காந்துச்சா அந்த கிரகம் கிரகம் நம்மளை வதம் பண்ணும். அப்ப அந்த கிழமையில் அந்த எந்த கிரகம் வந்து அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு விளக்கு போட்டுவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சாட்டான வழிமுறைகள் தான். சாட்டான வழிமுறைகளை எந்த ஒரு மனிதன் பின்பற்றினானோ இயற்கை வந்து நமக்கு ஒத்துழைச்சிடும். நம்ம ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் இதுக்கெல்லாம் போக முடியாது. அப்ப இதுதான் கர்ம நட்சத்திரத்தில் வந்து பயங்கரமான மோசமானது. ஆமா, ஏன்னா அந்த திசை அந்த புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு பார்த்துடு. அவ ஜோதிடத்திற்குள் வராமல் மட்டும் இருந்திருந்தேன் என்று சொன்னால் நான் வந்து இந்த உங்களை எல்லாம் என்னை யார் என்று உங்களுக்கு தெரியாது, நான் எந்த ஊருன்னு தெரியாது, என்னங்கிறது தெரியாது. அப்படி வந்து ஒரு முடக்கப்பட்ட நபராகத்தான் இருந்திருப்பேனே தவிர இந்த ஜோதிடம்தான் இதை தீர்ப்பதற்கு வந்து ஒரு வழி சொல்லியது. அதனால அப்படி இருந்தா என்ன சொல்றேன்னா, தந்தை இறப்பு, தமக்கை இறப்பு, சொந்த பந்தங்கள் எவனுமே சொந்த யாருமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றேன்னா, எனக்கு நானே வந்து என்ன சொல்றேன்னா சொந்தம்.
குழந்தைகள் மட்டும் சொந்தம், மனைவி சொந்தம். ஏன்னா இவங்க வந்து நம்ம பெத்ததுனால. மற்றபடி வந்து என்ன சொன்னான்னா ஒரு கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்யூனிட்டியோடைய ஒத்துழைப்பு வந்து கண்டிப்பாக இருக்காது. நம்ம எவ்வளவுதான் பெரிய கெட்டிக்காரனா, நம்ம எவ்வளவு வசதியாக இருந்தாலும் மதிக்க மாட்டாங்க. அவ்வளவு தூரத்திற்கு கர்மத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கிழமையோடு சேர்ந்த நட்சத்திரம். அப்ப இந்த கிழமையில் பிறந்தவர்கள் இந்த ஆகாத நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் அந்த கிழமையில் அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்த கிரகங்களுக்கு தயவு செய்து விளக்கு போடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆயிருவீங்க என்று கூறி பரிச்சித்து பாருங்கள். இது ஒரு புதிய அனுபவம் இல்லை, பழையதுல சொன்னதுதான். அதனால நீங்க பரிச்சித்து பார்த்து உங்களுக்கு ஏதாவது கிரகம் இருக்குதா? ஏன்னா கிழமை வந்து ஒண்ணுதான், மாற்ற முடியாது. ஆனால் அந்த கிழமைக்கு ஒரு நட்சத்திரம் வந்து பகை அப்படின்ட்டான். அந்த பகை வந்து அந்த பகை இப்ப வந்து யாரு பிறந்திருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவனுக்கு பரணி பகை தான், அதில் மாற்ற முடியாது. திங்கக்கிழமை பிறந்தவனுக்கு சித்திரை பகை தான், செவ்வாய்க்கிழமை பிறந்தவனுக்கு சூரியன் பகை தான், புதன்கிழமை பிறந்தவனுக்கு செவ்வாய் பகை தான், வியாழக்கிழமை பிறந்தவனுக்கு புதன் பகை தான், வெள்ளிக்கிழமையில் போய் பிறந்தவனுக்கு சுக்கிரனே பகை, சனிக்கிழமை போய் பிறந்தவனுக்கு ரேவதி என்று சொல்லக்கூடிய புதன் பகை தான். இது இப்படித்தான் இருக்கும். இப்படி நமக்கு சந்திரன் போய் உட்காரல நான் தப்பிச்சிட்டேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அந்த கிரக அந்த நட்சத்திரத்தில் வேறு கிரகம் உட்கார்ந்தால் உங்களை வதப்படுத்தும். அதற்கு நான் சொன்ன வழிமுறையை கடைபிடிங்கள். கண்டிப்பாக புரியிறாப்புல தான் பேசியிருக்கேன். புரியலைன்னா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை போட்டு பாருங்க, கண்டிப்பாக புரியும். சக்சஸ் பண்ணுவதற்குண்டான கஷ்டங்களிலிருந்து விடுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். எவ்வளவா? அப்படியா?